வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். ஜனாதிபதிக்கு பாராட்டு தெரிவித்த அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம். வாகன இறக்குமதி செயற்பாடுகளில் சிக்கல். பாடசாலை சீருடைகளை விநியோகிக்கும் பணி நிறைவு. ஹெஸ்புல்லா அமைப்பினர் இஸ்ரேல் மீது தாக்குதல். இனி விரிவான செய்திகள். 2025ஆம் ஆண்டுக்கான பாதீட்டின் மூலம் தங்களுக்கான மேலதிக நேர கொடுப்பனவை தன்னிச்சையாக குறைப்பதற்கு எடுக்கப்பட்ட தீர்மானத்தில் திருத்தம் மேற்கொண்டு தங்களுக்கு சாதகமான தீர்வை வழங்கியமைக்கு ஜனாதிபதிக்கு பாராட்டுக்களை தெரிவிப்பதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அந்த சங்கத்தின் ஊடக பேச்சாளர் சமல் விஜயசிங்க இதனை தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டுக்கான பாதீடு முன்மொழிவுகளில் வைத்தியர்களுக்கான மேலதிக நேர கொடுப்பனவை குறைப்பதற்கு யோசனை முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த தீர்மானத்திற்கு எதிராக கடந்த வாரம் பணி புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கு திட்டமிடப்பட்டிருந்த அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் சுகாதார அமைச்சருடனான சந்திப்பை அடுத்து அந்த தீர்மானத்தை ஒத்திவைத்தது. அதற்கமைய பாதீடு தொடர்பான இறுதி வாக்கெடுப்பு இடம்பெற்ற நேற்றைய தினம் வரை பணிப்புறக்கணிப்பு தீர்மானத்தை ஒத்திவைப்பதற்கு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் முன்னதாக நடவடிக்கை எடுத்திருந்தது. இதனிடையே வைத்தியர்களுக்கான மேலதிக நேர கொடுப்பனவை குறைப்பதற்கு எடுக்கப்பட்ட தீர்மானத்தில் சில திருத்தங்களை மேற்கொள்ள உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று நாடாளுமன்றில் அறிவித்திருந்தார். இந்த நிலையிலேயே தங்களது கோரிக்கையை அவ்வாறே செயற்படுத்துவதாக ஜனாதிபதியும் நாடாளுமன்றத்தில் தெரிவித்ததாகவும் அதற்காக அவருக்கு அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் பாராட்டுகளை தெரிவிப்பதாக அந்த சங்கத்தின் ஊடக பேச்சாளர் சமல் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். உற்பத்தி திகதியின் அடிப்படையில் வாகனங்களை இறக்குமதி செய்யும் நடவடிக்கையினால் வாகன இறக்குமதி செயற்பாடுகளில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக ஜப்பான் இலங்கை வணிக சம்மேளனத்தில் தலைவர் ஜெகத் ராமநாயக்க தெரிவித்துள்ளார். 4 வருடங்களின் பின்னர் வாகன சந்தையை திறப்பது தொடர்பில் குழு ஒன்றை அமைத்து ஆராயப்பட்டது. அந்த குழுவில் பதிவு செய்த திகதி என்பதற்கு மாறாக உற்பத்தி திகதியின் அடிப்படையில் வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்பட்டது. ஒரு பிள்ளையை பாடசாலைக்கு சேர்க்கும் போது அந்த பிள்ளையின் பிறந்த திகதியே கணக்கில் கொள்ளப்படுகின்றதே தவிர அந்த பிள்ளை கருவில் உருவான திகதியை கணக்கில் கொள்ளப்படுவதில்லை எனவும் அத்தகைய திகதியும் எவராலும் நிச்சயமாக கூற முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயத்திலும் அதுபோலவே தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. வாகனம் உற்பத்தி செய்த நிறுவனத்திற்கே இந்த வாகனம் எப்போது உற்பத்தி செய்யப்பட்டது என்பதை உரிய வகையில் கண்டறிய முடியாது. எனவே வாகனம் உருவாக்கப்பட்டு பதிவு செய்யப்பட்ட வீதியோட்டத்திற்கு தயார்படுத்தப்பட்ட தினத்தையே அதன் உற்பத்தி திகதியாக கொள்ள வேண்டும். இந்த சிக்கல் காரணமாக பல வாகனங்கள் துறைமுகத்தில் தேங்கியிருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டதாகவும் குறித்த பிரச்சினைகளை நிவர்த்தி செய்து முன்னதாக பின்பற்றப்பட்ட முறைமைகள் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும் என ஜப்பான் இலங்கை வணிக சம்மேளனத்தின் தலைவர் ஜகத் ராமநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு பாடசாலை மாணவர்களுக்கான சீருடைகளை விநியோகிக்கும் பணி நிறைவடைந்துள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி 10,096 பாடசாலைகளை சேர்ந்த 4,60,000க்கும் அதிகமான மாணவர்களுக்கு சீருடை வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. சீன அரசிடமிருந்து நன்கொடையாக பெறப்பட்ட குறித்த சீருடைகள் சுமார் 5171 மில்லியன் ரூபாய் பெறுமதி உடையவை என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். காசா மீதான தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து லெபனானில் செயற்பட்டு வரும் போராளி குழுவான ஹெஸ்புல்லா அமைப்பினர் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரம் நேற்று காலை லெபனானில் இருந்து வடக்கு இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்ட போதும் அதற்கு பதிலடி கொடுக்கப்பட்டதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் தெரிவித்துள்ளன. இந்த நிலையில் ஏவுகணைகள் மூலம் இஸ்ரேலிய நகரமான மெதுலா மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. கடந்த ஜனவரி மாதம் இஸ்ரேல் கமாஸ் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டது. 7 வார போர் நிறுத்தம் முடிவடைந்த நிலையில் போர் நிறுத்தம் நீடிப்பு தொடர்பாக பேச்சுவார்த்தை தொடர்ந்தும் நடைபெறவில்லை. இந்த நிலையில் காசா மீது இஸ்ரேல் மீண்டும் தாக்குதலை தொடங்கியுள்ள நிலையில் இந்த தாக்குதல் இன்னும் அதிகரிக்கப்படும் எனவும் இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.